அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ஹார்ட்பர்னை பற்றி பார்க்கலாம். அதாவது நெஞ்செரிச்சல்னு சொல்லுவாங்க. நெஞ்செரிச்சல் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் கனெக்ட் பண்ணுற ஒரு வால்வு இருக்குது. அந்த வால்வு வந்து பலவீனமாயிட்டால் அந்த மாதிரி ஆசிட் வந்து மேலேருந்து வரும். இரைப்பை வந்து ஆசிடை வந்து உற்பத்தி பண்ணும். அதே போல் உணவு குழாயில் வந்து ஆல்கலைன் நேச்சராக இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து கலக்காமல் பார்த்துக்கிறதும் அந்த வால்வு தான். அப்போ இந்த நெஞ்செரிச்சல் எப்படிலாம் வருதுன்னா, இந்த உணவில் மிக முக்கியமாக இந்த காரம், ஃப்ரைட் ரைஸு, டீ, காஃபி அதிகமாக சாப்பிட்றது, இந்த உணவுகளில் என்ன ஆகுதுன்னா அந்த பாதிக்கப்படாத அந்த வயிறு அந்த ஆசிட் வந்து மேலே எழும்பி வருது. அது வந்து நெஞ்செரிச்சலை வந்து உண்டு பண்ணுது. சில பேர் இதய பிரச்சனை காரணமாகவும் இந்த நெஞ்செரிச்சல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால எதனால் வருது, உணவு பழக்கத்தால் வருதா இல்லை இதய கோளாறின் காரணமாக வருதா, கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கணும். சில பேர் இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எதனால் இது வந்தது தீர்க்கமாக நீங்கள் வந்து டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணணும். வேறு எப்படின்னா இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை என்ன, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னா அந்த வால்வை வந்து பலப்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வயிற்றில் அதிகமான அந்த சுரக்கிற அமிலத்தை வந்து சமப்படுத்தணும். ரொம்ப அதிகமாக சுரக்காமல் பார்த்துக்கணும். அப்போ உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்ம பார்க்கணும். எந்த உணவெல்லாம் சாப்பிடணும்னா முன்னாடி சொன்ன மாதிரி டீ, காஃபி நம்ம எடுக்கக்கூடாது, பேக்கெட் பால் சாப்பிடக்கூடாது, தயிர் எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக மோர் எடுத்துக்கலாம். நெய் நல்லா இதை வந்து பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெய் வந்து ஒரு டீஸ்பூன் உருக்கிட்டு மதியான சாப்பாடில் முதல்ல அதை போட்டு ஒரு கைப்பிடி சாதம் சாப்பிட்ட பிறகு மற்ற உணவு எடுத்துக்கலாம். இது வந்து நெஞ்செரிச்சலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல தீர்வை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உணவில் வந்து இஞ்சி எடுத்துக்கலாம், காலிஃப்ளவர், வாழைப்பழம் வந்து நெஞ்செரிச்சலுக்கு ரொம்ப நல்லா அருமையாக கேட்கும். கத்தாழை ஜூஸும் குடிக்கலாம். அதுவும் எரிச்சலை வந்து போக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். நெஞ்செரிச்சலை வந்து சரியாக கவனிக்காமல் அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் இது எங்கே எடுத்துன்னு போய் விடும்னா பித்தப்பை வந்து கட்டி உருவாகிறதுக்கு வாய்ப்புண்டு, அல்சர் உருவாகும், இரைப்பை புற்றுநோயாக உருவாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. எதுவுமே வந்து தொடக்கத்துலேயே நம்ம கவனிச்சுட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அசைவ உணவுகள் அதிகமாக எடுக்க வேண்டாம். கண்டிப்பாக அசைவ உணவுகள் நான் எடுத்து தீர்வேன் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டாம். குழம்புல போட்டது சாப்பிட்லாம். பிராய்லர் சிக்கன் வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. அது வந்து இரைப்பைக்கு ரொம்ப அதிகப்படியான வேலையை கொடுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி உணவை வந்து எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. பழங்கள் எடுக்கலாம், கீரைகள் எடுக்கலாம். பொதுவாக இந்த அகத்திக்கீரை கூட இந்த நெஞ்செரிச்சலை வந்து போக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். சப்போஸ் அல்சர் வந்துட்டால் அகத்திக்கீரையை சூப்பு மாதிரி வச்சு நம்ம குடிச்சிட்டே வந்தால் கூட இந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை வந்து சரியாகும்.
வேறு என்ன நம்ம பண்ணலான்னா வெண்பூசணி. வெள்ளை பூசணியோட சிறப்பு என்னென்னா, செரிமான கோளாறு எது இருந்தாலும் தடுக்கக்கூடிய ஆற்றல், குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். வெள்ளை பூசணியை சுடுதண்ணியில் கல் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா அலசிட்டு அப்படி பச்சையாக ராவாக சாப்பிடணும். ஒரு 50 கிராம் சாப்பிட்டா கூட போதும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சமாவது எடுத்து நம்ம சாப்பிடும் போது அந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை வந்து சரியாகும். இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். வெறும் வயிற்றுல பண்ணால் இன்னும் அது சிறப்பாக இருக்கும். மற்ற நேரங்களில் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. வெறும் வயிற்றுல வந்து அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கிறதால, ஆனால் தொடர்ந்து எடுக்கணும். ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரவே வராது. வேறு என்ன ஆசனங்கள் கூட இதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கு என்னென்னா தனுராசனம், புஜங்காசனம், சர்வாங்காசனம், இந்த மாதிரி ஆசனங்கள் வந்து செய்ய தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கான பலன் நல்லாவே இருக்கும். அதே போல் சரியான நேரத்தில் வந்து சாப்பிடணும். சில பேர் சாப்பிடும்போது டிவி பார்த்துக்கிட்டு, மொபைல் பார்த்துக்கிட்டு, லேப்டாப் பார்த்துக்கிட்டு, வேலை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. அது எல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு அடிப்படையான விஷயம். சாப்பாடை பார்த்து நம்ம சாப்பிடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் பேசிக்கிட்டு சாப்பிட்றது, கவலையில் சாப்பிட்றது, கோபமாக சாப்பிட்றது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும். ஏன்னா மன அழுத்தத்துக்கும் நெஞ்செரிச்சலுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்றைக்கி மன அழுத்தம் இல்லாத ஆட்களே இல்லை. மன அழுத்தத்தில் பார்த்திங்கன்னா மனக்கவலை, மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன உளைச்சல், பலவிதமான மன பிரச்சனைகள் உண்டு. அது எல்லாமே கண்டிப்பாக வயிற்றை பாதிக்கும். அது பாதிக்கிறதால நிறைய ஆசிடை வந்து சுரக்கும். அது மேலேந்து வந்து இந்த மாதிரி நெஞ்செரிச்சலை கொண்டு வருது. மன அழுத்தம் குறைவதற்கு தவ பயிற்சிகள் ரொம்ப நல்லது. மூச்சு பயிற்சிகள், பிராணாயாமம், கபாலபதி, இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். கீரையில் வந்து மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வல்லாரை, தூதுவளை, இந்த மாதிரி கீரைகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த முத்திரை நெஞ்செரிச்சலுக்கு ரொம்ப நல்லதுன்னா வாயு முத்திரை ரொம்ப நல்லது. வாயு முத்திரை எப்படி பண்ணணும்னா, ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியில் வச்சுட்டு கட்டை விரல் ஸ்லைட்டாக மடக்கிக்கணும். இதுதான் வந்து வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரையை சாதாரணமாக நீங்கள் மடி மேலே வச்சுட்டு பண்ணலாம். ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து பண்ணலாம். தொடர்ந்து பண்ணணும். ஒன்ஸு வாயு முத்திரை வச்சிங்கன்னா அது எடுக்கக்கூடாது, அதே பேட்டர்னில் போகணும். தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து பண்ணால் தான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு வாரம் 2 வாரம் பண்ணிவிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லைன்னா சொல்லக்கூடாது. தொடர்ந்து பண்ண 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 நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். நெஞ்செரிச்சல் இல்லாமல் பார்த்துக்கணும். நெஞ்செரிச்சலை வந்து ரொம்ப அலட்சியமாக நம்ம விடக்கூடாது. சில பேர் வந்து தற்காலிக முடிவை தேடி போவாங்க, அப்படி கிடையாது. எதனால் இது வந்ததுங்கிறது அதோட நோயோட ரூட் காசை வந்து நம்ம பார்த்து செஞ்சால் தான் அதில் வந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.